வினை தீர்க்கும் தெய்வம் எதுவென்று தேடிச் செல்கின்றோம். வேதாளம் என்பதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எந்த நட்சத்திரத்திற்கு எந்த வேதாளம் பணி செய்யும்? வேதாளம் வரிசையிலே உத்திரம் நட்சத்திரத்திற்குரிய வேதாளம் ஸ்ரீ வீரவாகு வேதாளம். இந்த வீரவாகு வேதாளத்தை உத்தர நட்சத்திரத்திலே ஜனித்தவர்கள் பாராயணம் செய்து பலன் பெற வேண்டும். அதற்குரிய மந்திரம் ஓம் க்ளீம் கிரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ வீரவாகு வேதாளா என் நமக. ஓம் க்ளீம் கிரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ வீரவாகு வேதாளா நமக. ஓம் க்ளீம் ஹ்ரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ வீரவாகு வேதாளாய நமக. பாராயணம் செய்யுங்கள், பலன் பெறுங்கள். எல்லாம் இன்பமயம்.